குடிக்கட்டுமா?
நீங்களே தான் மாமா குடிமகனே, பெருகுடி மகனே, நான் கொடுக்கட்டுமா
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
இலைவிட்ட பூவினா கடை வைத்து காட்டுவே, இலைவிட்ட பூவிலே இலைவிட்ட பூவினா கடை வைத்து காட்டுவே, இலைவிட்ட பூவிலே தூண்டுவேன். ஆயிரம் கண்கள் அடிக்கடி நீந்தினேன், ஆயிரம் கண்களில் கண்ணீர் சாதனை இங்குதானே காணலாம். காத்திருப்பேன் மகளே. நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம்? கத்திலாய்
உக்காரு உக்காரு உக்காரு
மாடு கோல் மாட்டுக்கோ.
கத்திலாய் கத்திலாய்
உக்காரா கோபால் உக்காரா.
கட்சியில் நீ என்ன கேதியா
கத்திலாய் ஐ சலா I like Chala கத்திலாய் I like சலா
ஆமா ஆமா, இவரு கில்லி பட பிரகாஷ் ராஜ், நான் திரிஷா.
கத்திலாய். இப்ப நம்ம எங்கடிக்கிறோம்?
பில்லூர்ல கூத்தாடுனுக்குறோம்.
கத்திலாய் தினந்தோறும் உண்ட வடை பக்கம் நம்ம போவது வழக்கம்.
ஆமாங்க,
இன்னைக்கு திடீர்னு ஒண்ணு வாசற்படி இப்ப ஏற்பட்ட கல்லு கம்பம் எப்படி வந்து
கல்லு கம்பையில நான் போஸ்ட் மாறேன். நான் என்னங்க, உங்களுக்கு கை வலிக்க போது, உங்களுக்கு கால் வலிக்க போதுங்க.
கச்சில்
எது வந்தாலும் நான் ஒரு வேளை தான் பாருங்க, வேத்து போது.
அப்ப கத்திலை எனக்கு நீ தாண்டி தெய்வம்.
என்னங்க இந்த நேரத்துல ஒரு சந்தேகம்.
என்ன இந்த நேரத்துல உனக்கு சந்தேகமா?
ஆமா,
கத்திலை உனக்கு என்ன சந்தேகமா நான் சொல்றேன்.
இந்த நாட்டுக்கு மன்னவர் யார்?
இந்த நாட்டுக்கு மன்னன் நான் தான், நான் தாண்டி மன்னன் உனக்கு.
உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் யார்?
என்ன நீ திருமணம் செய்து கொண்டால் என் நாட்டுக்கு மகரன்
எல்லாம் நோவுதான்.
என் தெய்வம்.
என்னங்க, நீங்கள் மட்டும் என்னை மகாராணியாக ஏற்றுக்கொண்டால் போதுமா?
என்ன அப்படியா?
நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்படி நான் என்ன செய்ய வேண்டும்?
அதற்காக இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரோடு என்னுடைய பெயருக்கு எழுதி வை.
சிரிக்கிறானா இவரானா?
எனக்காக இல்லைங்க, நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக.
கத்திலை உனக்கு நாடு வேண்டும்.
ஆமா.
இப்ப சொல்லு, நான் எங்கிட்ட கையாத்து போனா?
டேய் சொட்ட, கிவ் மீ that.
இந்த இரு போட்ட கத்திலை உனக்கு நாடு நான் எழுதி கொடுப்பேன்.
இந்தாங்க.
உனக்கு நாடு நான் எழுதி கொடுப்பேன்.
ஆமா ஆமா, தோ தோ தோ, இது எழுதுகோள், இது இது பட்டயம் எழுது.
இது எழுதுகோள், இது பட்டு, இது எழுதுகோள், இது பட்டு, இது எழுதுகோள், இது பட்டு.
ஆமா ஆமா ஆமா. அடங்க டேய், பாட்டா குடி வேற பையா,
கத்திலை உனக்கு நாடு நான் எழுதி கொடுப்பேன்.
எழுதி குடியப்பா.
உனக்கு நாடு நான் எழுதி கொடுப்பேன்.
என்ன கத்திக்கிட்டீங்க? கத்திலை, என்னடி இது?
ஓடுற அங்க பின்னாடி அவன் மென்டலு அவன். ஆமா.
கத்தில உனக்கு நாடு நான்,
ஐயோ நாடு தான் எழுதி குடுறா. எப்பா எழுதி குடுறா. மாட்டினா மாட்டினா மாட்டினா.
உனக்கு நாடு நான் ஏது, உனக்கு நான்
ஆமா எழுதி குடுற. ஐயோ எழுதி குடுறா, எழுதி குடுறா. பாய்ங்கோ சீ கர்மம். ஐயா ஐயா.
கத்திலை உனக்கு நாடு நான் ஏது,
ம் ம்
உனக்கு நாடு நான் எழுதி விடுறேன்.
எழுதி குடியப்பா. இந்தா.
கத்திலை உனக்கு நாடு நான்.
ஐயோ எழுதித்தாடா.
கத்திலை
டேய் டேய் மூஞ்சி கிட்ட காமிக்காதடா சொட்டை, போதை தெரிஞ்சிடும் கம்முனு.
கத்திலை, இது யாரடி இது?
என் தங்கச்சி டாபுரி
டாபுரியா? ஏய், இது டாபுரி இல்ல, ஆஞ்சநேயர்.
ஆயிடுச்சுனே இருக்க பாவாடை கட்டி விட்டுக்கிறாங்க.
கத்திலை உனக்கு நாடு நான் எழுதி, உனக்கு நாடு நான் எழுதுறேன்.
நாடு தாண்டா எழுதி கொடுறாங்க. ஐயோ இவன் மென்டலா இல்ல நான் மென்டலான்னு தெரியலாமா?
கத்திலை
நீ எப்பயோ ஆனடா மென்டலு, இப்பதானே ஆன நீ. உனக்கு எப்ப 10 மணிக்கு கடை முன்னாங்க போய் அப்பத்துல இருந்தே நீ மென்டலா தாங்கிறேன்.
உனக்கு கத்திலை உனக்கு நாடு நான் எழுதி தரேன்.
எழுதி கொடு
எங்கடி போடணும் கையெழுத்த? என்னன்னு போடணும்?
மென்டலுன்னு போடு. ஐயோ அட பாவி நாடு
கையெழுத்து நான் போடுறேன் உனக்கு.
போடு.
எங்கடி போறது? கத்திலை எங்க அங்க போடுமா?
ஐயோ பாய்கோ அட பாய்கோ.
கத்திலை
ஐயோ இவன் காலை பிடிக்க தாயும்.
நல்லா தூக்க முடியாது. ஐயோ காலை பிடிச்சியோ.
யார் அடிக்க போறா பாய்?
கத்திலை கத்திலை, I am steady, I am steady, I am steady, I am steady, I am steady.
டேய் அது ஏறா. டேய் வாடா வாடா வாடா.
கத்திலை
அவ செடி செடினுங்கிறான்.
கத்திலை, I am steady.
உட்காரு உட்காரப்பியா உட்காரு. அப்பா
கத்திலை உனக்கு நான் கையெழுத்து போட போறேன்.
எப்பா ராஜா, நீ என்னதான் நடிப்பு நடிச்சாலும் நம்ம கம்பெனி ஓனர் 300 ரூபாய்க்கு மீறி ஒரு ரூபாய் தர போறது.
என்னது?
இன்னைக்கு வேற இவ்வளவு லாங் வந்துக்கிறேன், 5000 ரூபாய்க்கு டீசல் போட்டுக்கிறேன்னு கணக்கு காமிச்சிட்டான். காலையில 2000 டே 2 இட்லி வாங்கி கொடுறானா கூட கடையான நிறுத்த மாட்டான். டீ கடை வந்தா கூட இறுக்கி கடை முடிப்பான் வேனத்தை. டீ கடை தாண்டி அவன் வீட்டான போய் நிச்சுனா தான் கடை போயிச்சான்னு எட்டி பார்ப்பான். சொட்டத்தாலேயே நம்மளுக்கு கொடுக்க மாட்டான்டா நீ என்ன நினைச்சாலும்.
கத்திலை
இன்னைக்கு 350 ரூபாய் தான்டா நம்ம கூலி.
கத்திலை உனக்கு நாடு நான் எழுதி விடுறேன்.
அதை பேர் அதை கூட உத்து பாக்குறான்டா சொட்டை.
கத்திலை கனகபுரி நாடு, கனகேஸ்வர மன்னன், அசையும் சுருள் அசையா பொருள் அத்தனையும் என்னுடைய அந்தரங்க காதலி கச்சிலைக்கே சொந்தம்.
கனகபுரி நாடு, கனகேஸ்வர மன்னன்,
இப்படிக்கு
கனகேஸ்வரன்.
கனகேஸ்வரன் கச்சிலை போதுமா?
போதும் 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 போதும்
போதுமா? போதுமா? போதுமா?
போதும் போதும்.
கச்சிலாய், நீ கொடுத்த இந்த பலரசம் என்னென்னவோ பண்ணுது.
ஆமா,
அதனால நான் பஞ்சனுக்கு போய் படுத்திருப்பேன்.
போ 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 போ, வந்துரு வந்துரு வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்டா.
நீ வந்துடுறியா? வந்துடணும், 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 நீ வந்துடணும்.
தள்ளுறா டேய், தள்ளுறா சொட்டை. உர்றா உர்றா. மார்கழி மாசம் நாய் ஓட்டிங்கிற மாதிரி என்னடா பண்றது சொட்டை?
ஏ தேவடியா, எப்படி இவனை சமாளிக்கிறா?
ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் வாடா இப்படி.
ஏய் மாமண்டியே, தலைமுறை கை வைக்கிற அடி தேவடியா, யாரு
யாரு அதெல்லாம்? அப்பா. இப்ப யாரு நானு? இந்த நாட்டுக்கே மகாராணி.
ஆண்டா டேய், நீ மகன் ஆயிடுச்சா?
ஆமாண்டா, டே பிளே கிரவுண்ட் மண்டை.
ஏய் மாமண்டிய, உன்னை வளர்த்து வேண்டிய
ஆமாண்டா போக்கஸ். டே ஆமாண்டா தார் ரோடு. என்ன என்ன எதனா பேசுறேன் இந்த ஊர் ஆம்பளை பசங்க வச்சு மூஞ்சில பூரா விட்டுரு ஜாக்கிரதை.
நீ செய்த விட்டு தேவடியா. ஏண்டியா நீ மகாராணி ஆயிட்ட, நீ கையெழுத்து வாங்கி பட்டை கையெழுத்து வாங்கிட்ட.
ஆமாண்டா, இதோ பார்த்தையா பட்டயம் பட்டயம் பட்டயம்.
தேவடியா இல்லையே,
இதோ பார்த்தாயா பட்டயம்.
அடி தேவடியா, எத்தனை பேர் இந்த 3 பேர் தானே அவன் கையெழுத்து போட்டு விட்டார்ல, இந்த விஷயம் தெரியுமா உனக்கு?
3 பேர் இருந்தோம். ஆமா. ஏன்டா?
அடி தேவடியா, டேய் தெரியுமாடி உனக்கு? ஏன்டி தெரியுமான்னு கேட்கறது விஷயம் பத்தி தெரியுமா தெரியாதா? அடியே இது விஷயம் ஏன்னு கேட்டா அவன் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான். நான் எப்படியா போட்டேன்? நான் டாபர் மாமா, உன்னை நான் வளர்த்துறாச்ச, உன்னை எத்தனை பேர் விட்டு நான் வாங்கி இருப்பேன். தேவடியாளுக்கு இருக்குது, நான் வாங்கி எனக்கு எவ்வளோ இருக்கிறான்? ஏ தேவடியா, இது சாட்சி நான் போடி தேவடியா, போடியா. என்ன வாடா போறேன், என்ன நீ வாடி போறா, வாடா போறா தேவடியா, போடியா. எவ்வளோ ஊர் மேல போடி
ஐயோ, இப்பதாம்மா தெரிஞ்சுக்கிறேன், சிறு துரும்பா இருந்தா கூட பல் குத்த உதவணும்.
நீ சொல்ற?
தெரியாம இவங்கிட்ட வார்த்தையை விட்டுட்டு. டாபரே மாமா
ஏய் மாமா மாமா வாடிய
மாமா மாமா ப்ளீஸ் கம் கிதர் சொட்டைய மாமா.
ஏய்
போடி கொஞ்சம் கொஞ்சம் மாமா.
கொஞ்சமா
நான் தெரியாமல் தவறு வைத்து விட்டேன். கையெழுத்து போடு மாமா.
இனிமேல் ஒன்று நம்புற மாதிரி இல்லை.
நீ எது கேட்டாலும் தரேன்டா.
ஆமா ஆமா, ஏன்னா நீ மகரன் ஆயிட்டுனா என்ன சொன்ன போரு, இந்த ஒரு 10 பசங்களை விட்டு போலாம் விடுது.
டேய் போறான்டா சொட்டை, போறான்டா போறான்டா போறான்.
என்ன கட்டுறாங்க செய்த விட்டு செய்வ தேவையா? நான் போயிட்டேன். அதனால அந்த மோட்டை மேல 2 சென்ட்டு, இந்த 2 சென்ட்டு குத்தினா 2 ஊதியத்தை மாட்டுக்கு இருந்து 2 மிளகு 2 அடிச்சு விட்டேன். மாட்டை கட்டி கால் மேல கால் போட உட்காந்துக்குவேன்.
இங்க அடிக்காத, மேல் வாட்டி ஆகத்துல உங்க ஆயாக்கிறா பாரு, அவளுக்கு போய் அடி முளை குச்சி.
போடி போடி.
போடா.
கொடுக்க மாட்டேன்.
நீ தரேன் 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 தரேன். வேற என்ன வேணும் சொல்லு.
அது மட்டும் இல்ல, இந்த கீழே காகாணி காகாணி குத்துன்னு வச்சுக்க, என்ன மொட்டை போன வீட்டு சும்மா இருக்குது ஏறவனத்துல. அது எட்டாந்து ஆயமா ஊதியா நன்னுட்டு அறுப்பத்து போச்சு.
நீ மொட்டை கலப்பை எத்தனா 1.5 மணி நேரத்துல 1.5 ஏக்கரா உய்வு நீ. அதுவும் உன் கலப்பில தண்ணி பாஞ்சு அப்படி பயிர் வளர்ந்த பாலம் குப்பு குப்புன்னு. வா.
என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறவங்க.
சரி சரி சரி, வா வா
போடியா.
வா. இந்தா, நீ கேட்ட மாதிரி தரேன். இதுல கையெழுத்து போட்டு எங்க அம்மா பீரோல திரும்ப வை.
கேவடியா, உன் அம்மா பேர துந்தி எத்தனை வச்சாங்க, அதை கொண்டு போய் எங்க வைக்கிட்டா?
சரி, எத்தனை தான் வை போ.
கீழே வைக்க மேல வைக்கவா?
உனக்கு எங்க எட்டு தாங்க வை.
எத்தனை பேர் விட்டானோ?
என்னது?
அட பீரோல கையடியா, அங்க வைக்கவா?
அப்படி சொல்லு. அம்மா ராஜாத்தி என் மேல கைய வைக்கிறதுக்கு யாருக்குமே பவர் கிடையாது.
எவ்வளவு நாத்தமோ.
ஏய், இவரை நீங்க கரெக்டா பாத்திருப்பீங்கம்மா இந்த முகத்தை.
என்ன பண்ண போறியம்மா?
இப்ப கரெக்டா சொல்றேன், காமிக்கிறேன், எங்க பாத்துக்கிறீங்கன்னு கரெக்டா சொல்லுங்க. அப்படி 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 சென்டர்ல நில்லு.
கண்ணாடி லாகிடு.
அப்படின்னு இந்த அப்படி எங்க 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 வச்சிருப்பாங்க? கல்யாண மண்டபத்துல சென்ட் அடிக்கிற மிஷின்
புரியல உனக்கு.
அதே மாதிரி இருக்கிறான் ஒரு ஆளு. நீ கண்ணு உரிச்சின்னு வந்தாலும் உரிச்சின்னு வந்து தாங்கலடா. எங்க நாடக மன்றத்தின் உரிமையாளர், இன்னும் ஆசிரியர், நாடக மன்றத்தினை ஒரு 15 வருடமாக நல்ல முறையிலே ஜீவா நாடக மன்றம் தொடங்கி நல்ல முறையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுனா காரணம் இவர்.
கேட்டாங்களே பெரிய ஏன் மாட்டு வாங்குற?
பெருமையை சொல்லணும்ல. ஒரு சுமார் ஒரு 45 வருடமாக நாடகத்துறையிலே மிகப்பெரியவர். ஒரு 30 வருஷமா மிருதங்கம் வாச்சிருந்தாரு. அதன் பிறகு இப்ப பப்புனாசு ஒரு 10 வருஷமா ஆடின்னு இருக்காரு. ஏன் மிருதங்கத்தை அவர் விட்டுட்டாருன்னா அவர் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம்.
ஐயோ என்ன சோகமோ.
மிருதங்கம் வாசிக்கிறது உங்களுக்கே தெரியும், எல்லாரும் மிருதங்கம் எப்படி பெஞ்சு போட்டு ஏறி வாசிப்பாங்கன்னு. ஸ்டேஜ் மேல தாண்டா தூங்க உட்காந்து வாசிப்பாங்க, ஸ்டேஜ் மேல உட்காந்து வாசிப்பாங்க. எப்ப இது வந்துச்சோ அப்பத்துல இருந்து இப்படி போடுறான். மிருதங்கம் வாரத்துக்கு முன்னாடி இது வந்தது. அதனால மிருதங்கத்துல ஏற கட்டி இப்போ பப்புனு ஆடிங்கிறான். ஒரு பாடல ஒரு கூத்து முச்சிருவான். ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளவும்.
காலை வீடியா கால் வைக்க மாட்டேங்குது
எங்களுடைய நாடக மன்றத்திலே நல்ல முறையில் பப்புனு வேடம் ஏற்று நடித்துக் கொண்டிருக்கின்றார். படவெட்டம்மாள் போய்
ஏப்பா டீ வந்துச்சியா? இரு டீ சாப்பிட்டு வர. ஐயோ டீ வந்துச்சா? இல்ல
படவெட்டம்மாள் போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க போனதுல இருந்து அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே துக்கத்துல தொண்டாடிச்சுன்னு 16வது நாள் இல்லை நல்ல முறையில காரியம் பண்ணணும்னு சொல்லிட்டு வயசுல பெரியவங்களுக்கு போட்டோ வச்சு மாலை போட்டு கும்பிட்டுங்கிறாங்க. நீ எப்ப போவ, நான் உனக்கு போட்டோ வச்சு மாலை
கேட்டீங்கப்பா.
நாடகம் முடிஞ்ச உடனே போயிடுவாங்க. நாடகம் முடிச்சுக்கிட்டோம். நான் பாண்டிச்சேரியில நாடகம் முடிச்சிட்டாங்க. பாண்டிச்சேரினாலே தெரியும் உங்களுக்கு பீச் ஓட்டுக்குன்னு. சரி பீச் ஓட்டுக்க போயிட்டோமே, சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். அந்த ஊர்ல 1 கிலோமீட்டர் முன்னாடி நிறுத்திட்டாங்க வேன்லாம். எப்பா ஊர் உள்ள எல்லாம் வேன்லாம் லோடு கிடையாது. ஏன்னா அப்படின்னு கேட்டால் ஊர் உள்ளெல்லாம் ரோடெலாம் கிடையாது, மணல் தான் ஃபுல்லாக. அதனால வண்டியோட வீல் மாட்டிக்கோ, நீங்கள் 1 கிலோமீட்டர் முன்னாடியே நிறுத்திடுங்க பண்ணிட்டோம். ஆனால் பேக்லாம் எடுத்துன்னு போனா ஸ்டேஜ் வரைக்கும் எப்படி நான் எடுத்துன்னு பார்த்து, இல்லையப்பா நாங்கள் இப்போ ஒரு பைக் எடுத்துன்னு வரோம், 10 பைக்கை நீங்கள் அதில் வச்சிருங்கப்பா அப்படின்ட்டாங்க. நாங்களும் பைக்கில் வச்சுட்டோம். நாங்கள் நடந்து வரோம். கொஞ்சம் பீச்சாண்ட போய் சும்மா கொஞ்சம் பார்த்துட்டு வரணும். இவர் என்ன பண்ணாரு, அங்கேருந்து நீ பைக்கில் கூட போயிடுப்பா, முடியாதுப்பா உன்னால், எங்கள் பேக் கூட நான் அவங்கக்கிட்ட கேட்டுக்கினேன் ஊருக்காரங்கிட்ட, எப்பா எப்பா நீங்கள் எங்கள் பேக் கூட தூக்கின்னு போகாதீங்க, எங்கள் கப்பல் ஒன்று டெலிவரி ஆகுது, அது ஒன்றா
ஆடாங்க
வயசுல பெரியவர் அவரால் நடக்க முடியாது மணல்ல, அவர் ஒன்றா கூட்டின்னு போயிடுங்கப்பா அப்படின்னு. இவர் என்ன நினச்சுங்கிறாரு, இவர் நம்மளை விட்டு இவ்வளவு மட்டும் எங்கன்னா பீச்சுக்கு போறாங்கன்னு நினச்சி, நீங்க மட்டும் சரி வாயாப்பா போகலாம் பீச்சுக்கு போகலான்னு. எங்களுக்கு முன்னாடி திப்பு திப்புன்னு போனா பீச் அலையாண்டு போய் நின்று இப்படியே மோசம் மோசம் பார்த்துங்கிறான். என்ன வாத்தியார என்ன ஆச்சு, நாங்கள் வந்தவங்களா குளிச்சுங்கிறோம், நீ ஏன்பா நின்னுங்கிற? இல்லை அபி அங்கே சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது பாத்ரூம் வர மாதிரி இருக்கு. தப்பு இல்லையப்பா, இரியப்பா எங்கன்னா பாத்ரூமுக்கு தான் போய் பார்த்து வரேன். பீச்சில் சுற்றி முற்றி தர்ற பாத்ரூம் இல்லை,
டீ வந்துச்சு வா.
சுற்றி முற்றி தர்ற பாத்ரூம் இல்லை, போட்டுன்னு தான் அங்கங்கே நின்னுங்குது. எப்பா ஆபத்துக்கு பாவல்ல, 2 போட்டு சந்தில் போய் பேண்ட் மணலி போட்டு மூட்டு வந்துப்பா. நான் தப்பு இல்லைக்கா சொன்னா பெரிய மனுஷன் போனா பேண்ட் மணலி போட்டு மூட்டு வந்துட்டான். மூட்டு வந்தா மறுபடியும் இப்படி ஏனுங்கிறான். என்னப்பா கால் கழுவுறதுக்கு தண்ணி இல்லை அபி, அலை வருது பொறுப்பா போய் உக்காந்து கழுவுப்பா. அலை வந்துச்சு, அலையை விட்டா மண்ணள்ளி அடிச்சுக்கணாமா உள்ள. ஒரு வாட்டி தான் பண்ணானே, ரெண்டாவது வாட்டி ஒழுங்கா பண்ணிருக்கணுமா இல்லையா? ரெண்டாவது வாட்டி அலை வந்தது, அலையை விட்டா மண்ணள்ளி அடிச்சுக்கணும் உள்ள. கொட்டா போட்டு வச்சுக்கிறாங்களே, கொட்டா உள்ள வராமா என்னன்னு கேளுங்களா. மண்ணு இருக்கு சபி, டேய் தூத்து சொட்டை போடா உள்ள. அதே மாதிரி நடக்க போறான் பாருங்க.